வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் மிகப்பெரிய பரபரப்பான விவாதங்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து காரசாரமான விவாதங்கள் ஈடுபட்டிருக்காங்க. யார் கூட அப்படின்னா இந்த மோடி அரசாங்கத்தோடையும் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தோடு. ஏன்னா தேர்தல் ஆணையம் வர நவம்பர் மாதம் பீகார்ல வரக்கூடிய தேர்தலை மையமாக வச்சு ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புது வேலை திட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது இன்னும் நுட்பமாக சொல்ல போனா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அரசியலமைப்பு சட்டத்துல இதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. இந்தியாவினுடைய பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் வந்து இது மாதிரி ஸ்பெஷல் ரிவிஷன்ஸ் எல்லாம் பண்ண முடியும், அதுக்கான அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு எக்கச்சக்கமான அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை இந்த தேர்தல் ஆணையம் வேக வேகமா செய்ய முயற்சி பண்ணாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தலையிலேயே ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் நம்ம தலையிலேயே கொட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்றோம் அப்படின்னம்னா, அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியெல்லாம் தவறா பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அந்த மோடி அரசாங்கம் வந்து தப்பா பயன்படுத்தி இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க ஏன் தவறா பயன்படுத்தினாங்க, எதுக்கு தவறா பயன்படுத்தினாங்க, பீகார் தேர்தலில் என்ன பஞ்சாயத்து அந்த தேர்தல் ஆணையம் உருவாக்குது அப்படிங்கிற பேக்ரவுண்டு தெரிஞ்சாதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன விவாதம் நடந்துச்சு அப்படிங்கிறதே நமக்கு புரியும். அதாவது பாத்தீங்க அப்படின்னா பீகார்ல நவம்பர் மாதம் தேர்தல் வரப்போகுது. திடீர்னு தேர்தல் ஆணையம் போன 24ஆம் தேதி, அதாவது ஜூன் 24ஆம் தேதி திடீர்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா special intensive revision of electorate, அதாவது ஓட்டு போடக்கூடியவன் இருக்கான் இல்லையா, நம்மெல்லாம் ஓட்டு அட்டை வச்சிருப்போம் இல்லையா, இந்த ஓட்டு அட்டை வச்சிருக்கக்கூடிய ஓட்டு போடக்கூடியவ 18 வயசை தாண்டி ஓட்டு போடக்கூடியவன் எல்லாத்தையும் நாங்க ரிவிஷன் பண்ண போறோம் திடீர்னு அப்படிங்கிறாங்க. இது என்ன 10 பேர் 100 பேரா? அந்த மாநிலத்துல ஓட்டு போடுறவன் கிட்டத்தட்ட 6.5 கோடி பேர்த்துக்கு மேல இருக்கான். நீங்க 6.5 கோடி பேர்த்த 6 மாசத்துல செக் பண்ணிடுவீங்களா? இது ஒரு முக்கியமான கேள்வி வருதா இல்லையா? இதே கேள்வியை தான் உச்ச நீதிமன்றமும் வச்சிருக்காங்க. அவசர அவசரமா தேர்தல் நடக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த வேலையை நீங்க ஏன் ஆரம்பிச்சு செய்றீங்க, இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கா அப்படிங்கறத தான் கேள்வியா முன்வைக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்றாங்க, ஸ்பெஷல் ரிவிஷனுங்கிற பேர்ல 3 கேட்டகரியை பிரிக்கிறாங்க. இது குறித்து நம்ம ஏற்கனவே சில வீடியோக்களில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஒண்ணுமே கிடையாது, யாரெல்லாம் நீங்க ஓட்டு போடுறீங்களோ அவங்க கிட்டத்தட்ட 11 டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த 11 டாக்குமெண்ட்டை நான் எதுக்கியா காமிக்கணும் அப்படின்னு கேட்டா, இல்ல நீங்க வந்து 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தா நீங்க உங்களுடைய பிறப்பு சான்றிதழ் எந்த ஊர்ல பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்கன்னு காமிக்கணும். 1987லிருந்து 2004க்குள்ள நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களோட பிறந்த தேதி, இடம் அது மட்டும் கிடையாது, பர்த் சர்டிபிகேட் உங்களுது மட்டும் இல்லை, உங்க அம்மா அப்பாவதையும் காமிக்கணும். அதுல யாரோ ஒருத்தங்களை காமிச்சா கூட போதும் அப்படின்ட்டாங்க. மூணாவது கேட்டகரி, 2004க்கு பிறகு நீ பிறந்திருக்கிறியா, வேற வழியே கிடையாதுப்பா, உங்க அம்மா அப்பா 2 பேரும் எங்க பிறந்தாங்க, அவங்களோட பிறந்த தேதி என்ன, நீ எங்க பிறந்த, ஓம் பிறந்த தேதி என்ன, எல்லாத்துக்கும் ஆதாரமாக 11 டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து காமி அப்படிங்கிறாங்க. நம்ம மக்கள்லாம் சரி ஓகே 11 டாக்குமெண்ட் எதுக்கு, ஆதார் கார்டுன்னு ஒன்று இருந்தா போதும்ல, கொண்டு காமிச்சா வேலை முடிஞ்சு அப்படின்ட்டு ஆதார் எடுத்துட்டு போறாங்க. வெளிப்படையா சொல்லிட்டான், தம்பி ஆதார் கார்டை நான் ஏத்துக்க மாட்டேன், ஓட்டர் ஐடின்னு ஏற்றுக்க மாட்டேன். அப்போ வேற என்னதான் கேட்குறீங்க? வேற என்னன்னா, நீ பிறப்பிட சான்றிதழை கொடு, உன் பர்த் சர்டிஃபிகேட்டை கொடு, இதெல்லாம் இருப்பிட சான்றிதழை கொடுன்னு கேட்குறாங்க. இது நிறைய மக்கள்கிட்ட இல்லை. குறிப்பாக பீகார் மாதிரியான ரூரல் பிளேஸ்ல பெரும்பாலும் 20% அதிகமான பீகாரிகள் மைக்ரேட் ஆகி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஊர்ல போய் சென்னையில சென்ட்ரல்ல நின்று பாருங்க, இல்ல திருப்பூர், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர்ல போய் ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னுங்க, கொத்து கொத்தா மக்கள் இறங்கிட்டே இருப்பாங்க. பீகாரி, பெங்காலி இவங்க தான் இறங்கி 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 வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாநிலத்தில் 20% அதிகமான மக்கள் வெளியூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட எல்லாம் திடீர்னு 11 டாக்குமெண்ட்டை நீ கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னா எப்படி அவன் கொடுப்பான்? உள்ளூர்ல இருக்கக்கூடிய கிராமவாசிகள், படிப்பறிவு இல்லாத மக்கள்கிட்ட போய் இந்தந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும்னு கேட்டா அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆதார் கார்டை கொடுத்து வேலையை முடிச்சிடலான்னு பார்த்தாங்க. ஆதார் கார்டு செல்லாதுன்ட்டாங்க. ஸோ அப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி நீ எதுக்காக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்த? இப்படி நீ கொண்டு வந்தது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நியாயம்னு இந்த மோடி அரசாங்கம் சொல்லுது. இங்கே தான் எனக்கு செக்கே வச்சிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவங்க சரியான வேலையை செய்யல. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய செக்ஷன் 21, அதாவது பீப்புள்ஸ் ரெப்ரசன்ட் ஆக்ட் 1951 இருக்கக்கூடிய செக்ஷன் 21 எவ்வளவு தவறாக இவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க எந்த தேர்தலாக இருந்தாலும் அது தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். அது வந்து எம்எல்ஏ தேர்தலாக இருக்கலாம், எம்பி தேர்தலாக இருக்கலாம், அதாவது சட்டமன்ற தேர்தல் அல்லது நாடாளுமன்ற தேர்தல். இதை தாண்டி இந்தியாவினுடைய ஜனாதிபதியை தேர்வு செய்யறாங்க இல்லையா, அந்த தேர்தலையும் இவங்க தான் நடத்துவாங்க. வைஸ் பிரசிடென்ட், துணை ஜனாதிபதி, அவங்கள தேர்வு செய்யறதும் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறையினூடாக தான் நடக்கும். சரி, லோக்கல்ல நம்ம ஊர்ல பஞ்சாயத்து போர்டில் பிரசிடென்ட் இருப்பாங்க, யூனியன் சேர்மன் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலர் இருப்பாங்க சிட்டிக்குள்ள. இது மாதிரி local body elections, panchayat elections இருக்கு இல்லையா, இதையும் தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். அப்ப தேர்தல் ஆணையத்துக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் 324 படி ரிசர்வாயர் ஆஃப் பவர், அதாவது கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பவர் கொட்டி குவிக்கப்பட்டிருக்கு. அதாவது தேர்தல் சம்பந்தமாக அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் 324 கொடுத்திருக்கு. இன்கேஸ் சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ ஏதாவது சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தா அதுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த தேர்தல் ஆணையம் செயல்படணும். அது வேற கதை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரசியலமைப்பு சட்டத்துல ரொம்ப தெளிவாக ஆர்டிகல் 326 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வாக்காளர்கள், அதுக்கு ரெண்டே விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஆர்டிகல் 326 படி ஒருத்தர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இரண்டாவது, 18 வயதுக்கு அதிகமானவராக இருக்கணும். அதாவது 18 வயசு குறைவா இருக்கிறவனுக்கு ஓட்டு கிடையாது. இந்த ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் நீ வாக்காளர் அட்டை வாங்குவதற்கான தகுதி. ரெண்டாவது, நீ ஓட்டு போடணும்னாலும் உனக்கு இதுதான் கேட்டகரி. ஓட்டு போடணும்னாலும் நீ என்னவா இருக்கணும் அப்படின்னா, நீ வந்து 18 வயசை தாண்டி இருக்கணும், உனக்கு 18 வயசு முடிஞ்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம், he should be an ordinary residence in any constituency. நீ ஓட்டு போடக்கூடிய கான்ஸ்டியூன்சி இருக்கு இல்லையா, அது சட்டமன்றமா இருக்கலாம், நாடாளுமன்றமா இருக்கலாம், பஞ்சாயத்தா இருக்கலாம், அந்த ஏதோ ஒரு கான்ஸ்டியூன்சிக்குள்ள நீ ஆர்டினரி ரெசிடென்டா இருக்கணும். செக்ஷன் 19 People's Representative Act 1951 ரொம்ப தெளிவா சொல்லுது, ரெண்டு கேட்டகரி தான். நீ ஓட்டு போடக்கூடியனா இருந்தா, நீ ஓட்டு போடுறதுக்கு உரிமை உள்ளவனாக இருந்தால் உனக்கு ரெண்டு தகுதி இருந்திருக்கணும். ஒன்று, நீ ஏதோ ஒரு தொகுதியில ஆர்டினரி சிட்டிசனா வாழணும். ரெண்டா, நீ அங்க பிறந்திருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆர்டினரி சிட்டிசன் தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் திருப்பூர்ல பிறந்திருப்பேன், ஆனால் சென்னையில் ஓட்டு போட்டிருப்போம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிறப்பு எங்கே வேணாலும் இருக்கலாம். நான் ஆர்டினரி சிட்டிசனாக எந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ள இருக்கிறனோ அந்த கான்ஸ்டியூன்சியில் ஓட்டு போடலாம். அதே போல 18 வயசு நிரம்பி இருக்கணும். இது எல்லாத்துக்கும் அப்ளிகபிள். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஸோ அப்போ இதில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். என்னதுல யார் ஓட்டு போடலாம், ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடியது விதி இது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த மோடி அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டம் செக்ஷன் 21 1950 ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் இருக்கு பாத்தீங்களா, இதை எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதை நம்ம ரொம்ப நுட்பமா பார்த்தா புரிஞ்சிடும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 4 விஷயத்தை சொல்லுது. நீங்க வந்து வாக்காளர்களுடைய பட்டியல் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாக்காளருடைய பட்டியலை திருத்தலாம். எப்படியெல்லாம் திருத்தலாம் அப்படின்னா, before election to the Lok Sabha or assembly, அதாவது சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி நீங்க திருத்தலாம். ரெண்டாவது category, before each by election. ஒரு பை எலெக்ஷன் வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு தொகுதிக்கு மட்டும் வருது அப்படின்னா அந்த பை எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்க திருத்தலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. மூணாவது, on the direction of the ECI in any year, தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலின்படி எப்ப வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வாக்காளர் அடையாள அட்டையோ வாக்காளர் பட்டியலோ நீங்க திருத்தலாம். எல்லாம் பார்த்தா சாதகமாக தானே இருக்கு மோடி அரசாங்கத்துக்கு. மோடி அரசாங்கம் எங்க மீறிச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு நாலாவது கேட்டகரியை நம்ம கவனமா பார்க்கணும். நாலாவது கேட்டகரியில a special revision for a constituency or part of a constituency with the election commission recording reasons for doing so அப்படின்னு ஒரு நாலாவது பாயிண்டை கொடுத்துருக்காங்க. இந்த நாலாவது பாயிண்டை பயன்படுத்தி தான் நாங்க இன்னைக்கு பீகாரில் நடக்கக்கூடிய எலெக்ஷனை மையமாக வச்சு எல்லா வாக்காளர்களுடைய வாக்காளர் அட்டை, வாக்காளர் பட்டியல் இது எல்லாத்தையும் திருத்துறோம் அப்படிங்கிறாங்க. நாங்க ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ண சொல்லி அரசியலமைப்பு சட்டம் செக்ஷன் 21 எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் மார்தட்டி சொல்லுது. ஆனா இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? அதே அரசியலமைப்பு சட்டத்துல மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. முதல் 3 பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, முதல் 3 பாயிண்டை நீங்க என்ன தேதியில வேணாலும் செய்யலாம். ஆனா நீங்க ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்க செக்ஷன் 14 படி ஜனவரி 1ஆம் தேதியில் தான் செய்யணும். நீங்க வந்து ஒரு குவாலிஃபையிங் டேட் கொடுக்கணும். அந்த குவாலிஃபையிங் டேட்டு ஜனவரி 1ல இருந்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவா அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா இந்த மோடி அரசாங்கம் என்ன ட்விஸ்ட் பண்ணிருக்காங்க, குவாலிஃபையிங் டேட்டா போன மாசம் ஜூன் 24 சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தின்படி இது செல்லாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அந்த நாலாவது பாயிண்ட்ல மிக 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 தெளிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, a special revision for a constituency or a part of a constituency. ஒரு கான்ஸ்டியூன்சிக்கோ இல்ல ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டுக்கோ, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கோ அல்லது ஒரு எம்பி தொகுதிக்கோ இல்ல அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பூத்து ஒரு ரீஜனுக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும். ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் பண்ண முடியாது. அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக, குறிப்பா எக்ஸாக்டா சொல்ல போனா இந்தியாவினுடைய ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல செக்ஷன் 21(2)(b) மிக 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 தெளிவாக மோடி அரசாங்கம் செய்கிறது தப்பு அப்படின்னு நமக்கு உணர்த்தி இருக்கு. அப்போ மோடி அரசாங்கத்தால் இந்த ஸ்பெஷல் ரிவிஷனை பண்ணவே முடியாது. ஆனா இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க? தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எப்படியாவது பீகார் தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடி அங்க வாக்காளருடைய அந்த அடையாள அட்டைகள், வாக்காளருடைய பட்டியலை ரிவிஷன் பண்ணிடணும் அப்படின்னு தலைகீழ நிக்கிறாங்க. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்க ஏன் பீகார்ல இவ்வளவு அக்கறை காமிக்கிறீங்க? ஏன்னா பீகார்ல கிட்டத்தட்ட 17% மேல, அதாவது 20% வரைக்கும் முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க. இந்த முஸ்லிம்ஸ் யாருமே பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா பாஜகவினுடைய மதவாத கொள்கை நேரடியாக பீகாரை ரொம்ப மோசமா பாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பீகார்ல சட்ட ஒழுங்கு சரியில்லை. பீகாருடைய பொருளாதாரம் மிக மிக மோசமா போயிடுச்சு. இதுக்கு ஒன்று எக்கனாமிக் டேட்டாலாம் நீங்க எடுத்து ரெஃபர் பண்ண வேண்டியதில்லை. நேரா போய் சென்னை சென்ட்ரல் ரயில்வே நிலையத்துல நின்னு பாருங்க. 10 பேர் இறங்குறானா வட இந்தியாவிலிருந்து, அதுல 6 பேர் வந்து பெங்காலியா இருப்பான், 4 பேர் பீகாரியா இருப்பான். பெரும்பாலும் பெங்காலி பீகாரிஸ் தான். அங்க வேலை வாய்ப்பே கிடையாது, எந்த விதமான அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது. பயங்கரமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக இது வந்து நிதிஷ்குமார், அதாவது பாஜக ஆதரவு இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரோட ஆட்சி, இந்த தேர்தல் கண்டிப்பாக பாஜகவுக்கு அங்க வெற்றியை கொடுக்காது. எப்படியாவது அங்க ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது வழக்கம் போல எப்படி மகாராஷ்டிரால தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணாங்களோ அதே தில்லுமுள்ளு வேலையை தேர்தல் ஆணையத்தை நேரடியாக பயன்படுத்தி, அரசியலமைப்பு சட்டத்தையே தவறாக பயன்படுத்தி இந்த வேலையை அவங்க செய்யறாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இதைத்தான் வச்சு கிளி கிளின்னு கோர்ட்லேயே வச்சு கிழிச்சிருக்கிறாங்க. அது எப்படி தேர்தல் நடக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி நீங்க தேர்தல் இதை ரிவிஷன் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது எவ்வளவு கேலி கூத்தான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து பிறப்பிட சான்றிதழை கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாக்காளருக்கான உரிமையை கொடுக்கப்படும்னு இந்த தேர்தல் ஆணையம் பேசிட்டு தெரியுது. இப்போ நான் போய், இப்போ எனக்கு பிறப்பு சான்றிதழ் வேணும், நான் நேராக போய் தாசில்தார் ஆஃபீஸில் போய் பிறப்பு சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா அவன் என்ன சொல்றான், எப்பா நீ வந்து ஆதார் கார்டு கொடு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆதார் கார்டு செல்லாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் ஆதார் கார்டை பயன்படுத்தி நான் வாங்கக்கூடிய பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் செல்லு அப்படிங்குது. இது எந்த வகையில் வந்து அக்செப்டபுளாக இருக்குது? ரொம்ப காமெடியாக இருக்குது. இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 1987க்கு பிறகு பிறந்தவங்கள்ட்ட தான் அதெல்லாம் கேட்குது. இந்த 87க்கு பிறகு பிறந்தவன், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல தேர்தல்கள் வந்துருச்சு. குறிப்பாக 2004க்கு பிறகு பல தேர்தல் வந்துருச்சு. இந்த தேர்தலில் நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்கான். கிட்டத்தட்ட 4 தேர்தலை சந்திச்ச குடிமக்களை நீங்க குடிமக்களே இல்லைங்கிறீங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய அடுத்த ட்விஸ்டே என்ன அப்படின்னா, அவன் இதுக்கு முன்னாடி 4 தேர்தல் எப்படி ஓட்டு போட்டான்? தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த தேர்தல் அட்டையை வச்சு தான் ஓட்டு போட்டான். இப்ப தேர்தல் ஆணையமே என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த அட்டை செல்லாது அப்படிங்குது. அதாவது தன்னுடைய ஓன் இன்ஸ்டிடியூஷனையே கரப்ட் பண்றாங்க. தேர்தல் ஆணையம் அவர்கள் கொடுத்த அந்த வாக்காளர் அட்டையவே போலி அட்டை, செல்லாத அட்டை என்று டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. உலக வரலாறுலேயே ஒரு அரசாங்கத்தினுடைய நிர்வாகம், ஒரு அரசாங்கத்தினுடைய பாடி, அது ஒரு குவாசி கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசியலமைப்பு சட்டத்தில் தனித்துவமான அதிகாரம் கொண்ட ஒரு தேர்தல் ஆணையம்ங்கிற ஒரு பாடி தான் கொடுத்த கார்டையே, தான் கொடுத்த அங்கீகாரத்தையே போலியானது அப்படின்னு சொல்றது இந்திய வரலாறுலேயே இதான் முத முறையா நடக்குது. இது எல்லா கேள்விகளையும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, தேர்தலில் நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் அப்படிங்கக்கூடிய ஒரு மகத்தான அமைப்பையே கரப்ட் பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. ராகுல் காந்தி வெளிப்படையாகவே தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டார். கூட தேஜஸ்வி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி எல்லாரும் சேர்ந்து போய் முற்றுகையிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப தீவிரமான பிரச்சாரம் பீகார்ல போயிட்டு இருக்கு. நம்ம என்ன நினைக்கலாம், இது பீகார் பிரச்சனை, அதை ஏன்பா நம்ம அவ்வளவு சீரியஸா எடுத்து கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கணும், விட்டுட்டு போங்கப்பா அப்படிங்களா. இது பீகார் பிரச்சனை கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைன்னு முதல்ல பேசினது பீகார்ல இருந்து தேஜஸ்வி கிடையாது, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய மம்தா பேசினாங்க. ஏன் பேசுறாங்க மம்தா? அடுத்தது இவங்க வந்து மம்தா தான் கை வைப்பாங்க. பீகாருக்கு பிறகு அடுத்த தேர்தல் 26ல வெஸ்ட் பெங்கால்ல. வெஸ்ட் பெங்கால்ல கன்சிடரபிளான முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, பெரும் தொகையான இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுத் இந்தியால கர்நாடகா, ஆந்திரால இன்னும் எக்கச்சக்கமான இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அப்ப இந்த மோடி அரசாங்கம் வெளிப்படையாகவே என்ஆர்சியை கொண்டு வர முடியாதனால திருட்டுத்தனமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த நேஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் சிட்டிசன்ஸ் அப்படிங்கக்கூடிய சட்டத்தை மறைமுகமாக இவங்க வந்து திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்களை எல்லாத்தையும் நாங்கள் ரிவிஷன் பண்றோங்கிற பேர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள்ட்ட போதிய டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாக்காளர் உரிமையை பறிக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இதை மம்தா பானர்ஜி வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு பீகார்ல செய்யறாங்க, அடுத்து வெஸ்ட் பெங்காலுக்கு வருவாங்க, அப்புறம் இந்தியா முழுக்க தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த வேலையை செய்வாங்க. இப்ப நமக்கு அடிப்படையா ஒரே ஒரு கேள்விதான், நான் இந்தியாவினுடைய குடிமகனா இல்லையா அப்படிங்கிற முடிவு பண்ற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. நான் எனக்கு ஓட்டு உரிமை இருக்கா இல்லையாங்கிற அதிகாரத்தை தான் தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணுமே தவிர ஒருத்தர் சிட்டிசனா சிட்டிசன் இல்லையா அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு பண்ணணும். கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு குவாசி பாடி முடிவு பண்ண முடியாது. ஃபண்டமெண்டலாவே இது ஒரு மிகப்பெரிய தப்பு. இது குறித்து நேற்று இந்து பத்திரிகையில மிக முக்கியமான 3 கட்டுரைகள் வந்திருக்கு. அந்த கட்டுரை எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்த மோடி அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியெல்லாம் தவறா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா எழுதியிருக்கிறாங்க. இது வந்து ஏதோ பீகார்ல நடக்கக்கூடிய பிரச்சனை, வெஸ்ட் பெங்காலில் நடக்கக்கூடிய பிரச்சனைன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா ஒரு இரு ஆண்டுகளுக்குள் நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம தென்னிந்தியாவிலையும் இதே சிட்டிசன்ஷிப் ஆக்டை வேற வேற ரூபத்துல இங்கேயும் பயன்படுத்தி இங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை ஒட்டுமொத்தமாக வாக்காளரே இல்லாம பண்றதுக்கான வேலை நடக்குது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் அஸ்ஸாம் தான்.
அஸ்ஸாம்ல 19 லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு போட முடியாது, நீ இந்த நாட்டோட குடிமகனே இல்லைன்னு சொல்லி முகாமில் கொண்டு அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மோடி அரசாங்கம் சில சட்டங்களை கொண்டு வந்து அதுல இருக்கக்கூடிய இந்து, கிறிஸ்டியன், பார்சி, புத்திஸ்ட் இவங்களை மட்டும் குடிமக்களாக்கிட்டு 7 லட்சத்துக்கும் அதிகமான இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் குடியுரிமையே இல்லாம சிறையில போட்டு வச்சிருக்காங்க, முகாம்களை அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இந்த நிலைமை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பேசுறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பாக பீகாரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம ரொம்ப நுட்பமா உன்னிப்பா பார்க்கணும். குறிப்பாக உச்சநீதிமன்றம் இன்னைக்கு மோடி அரசாங்கத்தை வச்சு செஞ்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஒட்டுமொத்தமாகவே இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நீக்கப்படணும், இது பீகாரில் நடத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய எல்லாத்துடைய எதிர்பார்ப்பும்.